அமிர்தா விஸ்வ வித்யாபீடத்தின் அமிர்தபுரி வளாகத்தில் BIOLYMPICS மற்றும் Amritakalotsavam வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பயோ ஒலிம்பிக்ஸின் தொடக்க விழாவில் படை அணிவகுப்பு மற்றும் ஒலிம்பிக் தீபத்தை ஏந்தியபடி ஊர்வலம் நடைபெற்றன. இவை ஒற்றுமையை பிரதிபலித்தன. மாணவர்கள் விளையாட்டு திறன்களை வெளிப்படுத்தி பல்வேறு போட்டிகளில் உற்சாகமாக பங்கேற்று தங்களது திறமைகளை காட்சிப்படுத்தினர். அமிர்த கலோத்சவத்தில் நடன நிகழ்ச்சிகள், நாடகங்கள் மற்றும் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் இடம்பெற்றன. இது மாணவர்களின் படைப்பாற்றல் மற்றும் கலைத்திறனை கொண்டாடும் ஒரு விழாவாக திகழ்ந்தது. பல்வேறு பின்னணிகளைச் சேர்ந்த மாணவர்கள் ஒன்றிணைந்து ஒற்றுமை மற்றும் கலாச்சாரத்தின் பன்முகத்தன்மையை அனுபவித்தனர். இவ்விரண்டு நிகழ்ச்சிகளும் மகிழ்ச்சி, ஒற்றுமை மற்றும் மாணவர்களின் முழுமையான வளர்ச்சிக்கு வழிவகுக்கும் நல்வாய்ப்பாக அமைந்தன.